அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனின் சேர்க்கை நனைய போகும் ராசிகள் யார் யார், வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலு பெற்றுவிட்டால் அந்த ராசிக்காரர்கள் அனைத்து விதமான யோகங்களையும் பெற்றவர்களாகி விடுவார்கள். திருமண தடை, குழந்தை பேறு, தொழில் முன்னேற்றம், ஆடம்பர பொருட்கள் வாங்குவது, சமூகத்தில் அந்தஸ்து கௌரவம் உயருவது என சொல்லிக்கொண்டே செல்லலாம். அத்தனை சௌகரியங்களை தரக்கூடிய சௌபாக்கியவான் தான் இந்த சுக்கிர பகவான். அப்படியான சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து டிசம்பர் 25ஆம் தேதி விருச்சக ராசியில் சஞ்சரித்தார். அந்த காலகட்டத்தில் செவ்வாய், புதன் ஆகியோருடன் சுக்கிர பகவான் இணைந்தார். இந்த மூன்று பேரின் கூட்டணியில் 5 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் அடைய போகிறார்கள். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி தான் இந்த ஜோதிடம் குறித்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மேஷ ராசி. செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில் ஆட்சி புரிந்து வருகிறார். சுக்கிரனும் அங்கே சேர உள்ளார். இதன் பலனாக மேஷ ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பினை பெற போகிறார்கள். இவர்களுக்கு பணியிடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய நட்புகளின் மூலம் முன்னேற்ற வாய்ப்புகள் பெருகும். அடுத்ததாக ரிஷபம். சுக்கிரனின் இந்த கூட்டணியால் ரிஷப ராசிக்காரர்களும் பல நல்ல மாற்றங்களை அடைய போகிறார்கள். அவர்களுடைய பணியிடை பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அவர்களுடைய செயல்பாட்டு திறன் அனைவரையும் இருக்கும். இதனால் பணியிடத்தில் நற்பலன்களை பெறுவதோடு வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்திலுமே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகும். பணவரவிற்கு பஞ்சமே இருக்காது. அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த சேர்க்கையானது பண வரவை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை வெகு சிறப்பாக இருக்கும். உறவுகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்ததாக கன்னி. இந்த ராசியினருக்கு சுக்கிரனின் இந்த சேர்க்கையால் பல நன்மைகள் உண்டு. குறிப்பாக காதல் கைகூடும். இல்லற வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். மனக்கசப்பில் இருந்த தம்பதியினர் கூட ஒன்றிணைவார்கள். கஷ்டமான சூழ்நிலை நீங்கி நல்ல பண வரவுடன் பொருளாதார நிலை மேம்படும். இதனால் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர சேர்க்கை குடும்பத்தில் அதிக நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரை செய்யலாம் என நினைத்து செய்யாதிருக்கும் வேலைகள் எல்லாம் செய்து முடிப்பீர்கள். இதனால் பல புதிய வாய்ப்புகள் வரும். பணவரவில் தடையின்றி இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகத்தின் பெயர்ச்சி மற்ற ராசிகளுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருக இருக்கிறது. அதை குறித்தான தகவலை நீங்களும் இந்த வீடியோவில் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின்படி எழுதப்பட்டதுதான். அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப சில மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.